ஆஹ் மீன் எல்லாம் வரதுமே ஒன்னே ஒன்னே வியாபாரம் ஆயிடுது. ஒரு கிலோ காணக்கத்தையே நூத்தி ஐம்பது ரூபா தானா. அதுக்கு வந்து பதிமூணு மீன் நிக்குதுங்க. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பதிமூணு நிக்குது. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிடலாம் போல இருக்கு. ஸோ இங்க வந்தா ரொம்ப ப்ராஃபிட்டா இருக்கு எனக்கு இந்த மீன் வாங்குறது மட்டுமே. அதே மாதிரி கருவாடெல்லாம். ஸோ அதனால தான் இங்க வந்து நான் வாங்கியிருக்கேன். அந்த காணக்கத்தையெல்லாம் நல்லா லெமன் போட்டு மசாலா தடவி ஒர்த்தா வறுத்து சாப்பிடணும். நல்லா சாம்பார், பருப்பு, ரசம், அந்த காணக்கத்தையை மீன் குழம்புல கூட போடலாம்னு நினைக்கிறேன். செம சூப்பரா இருக்கும். மொடசலோட மீன் மார்க்கெட்ல போட்டு போலன்னு தான் எம்ஜிஆர் திட்டுக்கு வந்தோம். ஸோ இந்த வஞ்சிரம் எல்லாம் வந்து அரை கிலோ இருந்தது மூணு. அதை வந்து நம்ம முந்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ எழுநூறு ரூபாயும். ஆஹ் எப்படி சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு. அந்த மீனை முழுசா வறுத்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் போல இருக்கு. முழுசாவே வறுத்து சாப்பிடலாம், தவா பத்தாது.
நூற்றி ஐம்பது ரூபா.
நிறைய பேர் இருக்காங்க வாங்குறதுக்கு.
இரநூறுவா.
ஒரு கிலோவா
நவீனா நீங்க ஒரு காசை வாங்க. கறி கேட்டா முதல்ல யாரு கேட்டாரு? வாங்குற நீங்க வாங்கி.
நூத்தி ஐம்பது ரூபாயா இரநூறு ரூபாயா?
நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா புடி.
எனக்கு ஒரு ஒரு கிலோ போடுங்களேன். கவர் இல்லை போல இருக்கு. கவர் கவர் வேணும். வேற ஏதோ ஒரு மீன்லாம் அதுல இருந்தது. ஆஹ் காணாக்கத்தை தான். மூணு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு இதை போட்டுருங்க. முழுசு முழுசா வறுத்து சாப்பிடலாம் போல இருக்கு.
இந்த இவங்க கிட்ட ஒரு கிலோ காசு வாங்க. உங்களுக்கு ஒரு கிலோயா?
ஆஹ் ஆனா
ஐம்பது ரூபா சில்லறை இருக்காங்க. இந்தா நவீன் சார். இந்தா
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா வேற வேற கூட வரும் போல இருக்கு. அதுல ஒரு பண்ணா இருக்கு போல இருக்கு. பொறுக்கணுமா?
இந்தா இந்தா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாப்பா. இந்தா இந்த வாரம்மா ஐநூறுரூவா இங்கிட்டு வாரம்.
இல்ல இல்ல, நான் நூத்தி ஐம்பது ரூபா தான் கொடுத்தேன். இல்ல இல்ல, அந்த பண்ணாவை காமிங்க. ஒரு பண்ணா இருக்கு, மஞ்சள் பாறை இருக்கு. மஞ்சள் பாறை இப்பதான் சாப்பிட்டுது.
இந்தா
பண்ணா வேணுமா? பண்ணா ஒண்ணே ஒண்ணு இருக்கு.
பண்ணா இருக்காது, பண்ணா இல்லையே,
ஆஹ் கத்தலையா? இது கத்தலையா?
இந்தா
மஞ்சளா இருக்கும்.
மஞ்சள் இருக்கா? ஏய் எடுங்க அண்ணா. அண்ணா அந்த வஞ்சரம் வஞ்சரம் இருக்காண்ணா, அதை பார்ப்போம்.
இரநூத்தி ஐம்பது ரூபாயா கொடுத்துருங்க மீன். இந்தா இரநூத்தி ஐம்பது ரூபாயா கொடுத்துருங்க.
ம் அதான் வாங்கலாம்.
இருபத்தஞ்சு ரூபா
கியூல நிக்க வேண்டியதா இருக்குது. மீன் வாங்க கியூல நிக்கிறோம்.
உனக்கு என்னங்க?
அது வேணும், அது அஞ்சு கொடுக்குறியா? எனக்கு ஒரு அஞ்சு கிலோ கொடுக்கா.
அஞ்சு கிலோவா?
அது வாங்குறாரு.
வியாபாரத்துக்கா?
அது எப்பயுமே வாங்குறாங்க.
ஓஹோ, அங்கேயே கூட நிறைய அதை கொட்டி வச்சிருக்கு. கனி அமுதம். இது மீனை எடுத்து வைக்கிறீங்களா? அங்க பாத்துட்டு வரேன்.
இதே வர வர
மீன் சாப்பிட்டா நல்லா கண்ணு தெரியும்.
கலந்து எதோ இருக்குன்னு நினைக்கிறேன். கொடுவா கிடுவா.
கண்ணு தள்ளுங்க. மடவா இல்ல மடவா காணாக்கத்தையா? கிழங்கா இருக்கு. இன்னும் போட்டு வருமாண்ணே? போட்டு வருமா? ம், ஒரே மடவாயா இருக்கு. இது என்னது? இது பண்ணாவா?
என்ன
கத்தலையா? ஒண்ணே ஒண்ணு மட்டும் கிடைச்சிருக்கு.
வேற யாருக்கு வேணும்?
நாக்கு மீன் இருக்கு.
இது என்ன மீன் பட்டே இருக்குது?
இது பண்ணா மீன்,
அந்த அந்த சூடா மீனா?
அது உள்ள மீன்.
முள் முள்ளு முள்ளு அந்த மாதிரி வஞ்சரம் எடுத்தாங்களா? அதை போய் பார்ப்போம். எடுத்துட்டாங்களா வஞ்சரம்? வஞ்சரத்துக்காக இப்படி ஓட வேண்டியதா இருக்கு. இல்ல இல்ல, வஞ்சரம் எடுக்கிறேன்னாரு அவரு.
மூணு
மூணா? இது என்னது? கத்தலையா? இது எவ்வளவு? மூணு வஞ்சரம்
எழுநூறு ரூபாய் கிலோ.
எழுநூறு ரூபாயா? போடுங்க, எவ்வளவு இருக்குன்னு பாக்கலாம். இது
இந்த மூணு கேட்கல.
அக்கா முரசுல போன வாரம் நானூறு ரூபான்னு போட்டாங்களே.
அப்ப மீன் கிடைக்கல, இப்ப கிடைக்கல.
அது மீன் கிடைச்சிருக்கா? மீன் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த காணாத்த நூறு ரூபாய் தான் இருக்குது.
அப்படியா? இதே இதே எழுநூறு ரூபாயில போடுறீங்க.
காணா
இந்த அரை கிலோ ஆ முந்நூற்றம்பது ரூபா கொடு.
அரை கிலோ இருக்கா? முன்னூத்தி ஐம்பது ரூபாயா? சரி சரி.
அந்த காணா
இந்த இதே பத்தினே நானூறுரூவாயா நானூறுரூவாயா கொடுத்துருந்தா
இதை அந்த காலை போடுங்களா அண்ணா?
அது பண்ண
நானூறுரூவா கொடு. இந்த ஆ போ.
இது நல்லா இருக்கு. பண்ண முள்ளா மீன் தான்.
இதுவா
ஆ ஒரே முள்ளு தான். நானூறுரூவா கொடு.
நானூறு ரூபா கொடுத்துடணுமா?
வேற மீன் அதுல மீன் காளா காளா இருக்காது, காளா இருக்காது.
கா காலா காலாவை இவங்க வளரவே விடல, அதுக்குள்ளே புடிச்சிட்டாங்க. இதுதாங்க நண்டு.
ஆறு நூற்றி ஐம்பது ரூபா கிலோ, ரெண்டு கிலோ.
இது என்னது இது?
அது
நீங்க முள்ளெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க.
முப்பது ரூபா அதுக்கு குறைஞ்சிரும். இல்லை நூற்றி முப்பது ரூபா,
இதுல முள்ளே இருக்காது. அதாவது பொறைக்கு போற இது பேரு ஊட்டான்.
இது பேரு ஊடான். ஊடான் ஊடான்.
முப்பது ரூபா தான் சொல்றதுக்கெல்லாம் இல்லை.
சரி சரி
நூற்றி முப்பது ரூபா தான். அப்புறம் நான் தான் சொல்றேன். அப்புறம் நான் அதுவும் இதை கொடு, குண்டான ரெண்டு கிலோ ஐயா.
சரி, கொடுத்துடலாம். இந்த கூட தரேன் தரேன். இப்போ கோவளம் போனா போட்ல எப்படி நம்ம லைவ்லயே போய் போய் வாங்கிட்டே வருவோம், அந்த மாதிரி இவங்க காலையில போனவங்க இப்பதான் வந்திருக்காங்க. இங்க பாருங்க, அந்த முடசலோடையில எதுவும் கிடைக்கலையா, அதனால நிறைய காரு, டூ வீலர்ஸ் இதுல எல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்க பாருங்க. இந்த பாருங்க, தீபாவளி முடிஞ்சிச்சு. ஸோ எப்படியாவது சாப்பிட்டாகணும் நான்வெஜ், அதனால வந்திருக்காங்க. கறி மீனெல்லாம் சாப்பிட்டு போர் அடிக்கும்ல. சி கறி சாப்பிட்டு போர் அடிக்கும். மூடாத, டிக்கி மூடாத. அதனால மீன் சாப்பிடலாம்ல, அதுக்காக இங்க ஒரு போட் வந்திருக்கு. இதுல என்ன இருக்குன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் வியாபாரம் பண்ணுவோம். யாரெல்லாம் வராதா?
கடல்லே இல்ல.
ஒரு போட்டு ஓட்டு
ஒரு பெரிய இறா கிடைச்சா நல்லா இருக்கும். நான் மட்டும் சாப்பிடுவேன் நிம்மதியா. ஏய் அங்க போய் பெருசு பெருசா சங்கரெல்லாம் வருது. நாக்கு நாக்கா என்னது அது? பாறையா?
ஒரு மீன் பெரிய மீன் இருக்கு. என்ன மீன்?
அதுவும் நாக்கு மாதிரி உள்ளதுதான்.
ஆ
நாக்கு மா நாக்கு மாதிரி உரிச்சு சாப்பிடணும்.
உரிச்சு சாப்பிடணும். ஆ
சின்ன பையன் போயிட்டு போட்டு
சின்ன பையனா? ஆ போயிட்டு இருப்பாரு. குட்டி குட்டியா ஏதோ மீனெல்லாம் இருக்குது. நண்டு இருக்கு.
சரியா போச்சா?
ஆனா அந்த நண்டு எனக்கு கொடுங்களா?
இதுல கொட்டு, அதில் கொட்டு, கொட்டி வச்சுட்டு பக்கெட்டை போட்டில் போட்டு
நண்டு கனவா இருக்கு.
சாக்கு கட்டல வச்சு பாக்கெட்டு வேற போட்டு
கனவா ஓடு கனவா. இந்த நண்டு எனக்கு போடுங்களா? கொடுப்பாங்களா?
கொடுக்குறதாம்மா, கொடுக்குறதா.
எவ்வளவு இது ஒரு கிலோ? அது பெருசாவே போடுங்களா அப்படியே? உயிர் வேற அப்படியே இருக்குது அதுக்கு. எவ்வளவு?
முந்நூற்றம்பது
முன்னூத்தி ஐம்பது ரூபா. எடெல்லாம் கிடையாதா? எடை தானா? போடுங்க, வாங்கிக்கிறேன். இல்ல அக்கா நண்டு போட்டு தருவாங்க.
வாங்கிக்க வாங்கி. வாராங்க வாராங்க.
எடை மிஷின் எடுத்து போயிருக்காங்க. இந்த கனவாலாம் ஓடு கனவா.
தங்காச்சி நண்டு
கிளீன் பண்ண தெரியாது, இல்லைன்னா வாங்கலாம். இது பாருங்க, இது என்னது? இதுவும் ஒரு நண்டு தான் இல்ல? இது ஒரு வகையான நண்டு தான்.
நல்லா
இதுவும் களி நண்டு மாதிரியே இருக்குது. ஆனா இது சூப்பரா இருக்கும். அவிச்சு சதையை எடுக்கலாம். பரவாயில்ல, இங்கேயே நம்மளுக்கு இவ்வளவு கச்சிச்சு. இந்த நண்டு பாருங்க, செமையா இருக்கு.
இந்த இரு இரு.
முன்னூத்தி ஐம்பது ரூபாயாம். சொல்லையா இருந்தா போச்சு.
நண்டெல்லாம் அருமையா இருக்குமா.
நல்லா இருக்கும்.
அந்த நண்டை இங்கே பார்க்கணும்.
இங்க பாக்கணும்.
ம், நண்டை என்னைக்கும் இங்கே பார்க்கணும், இதில் பார்க்கணும், அங்கே அமுக்கக்கூடாது.
இங்கயா உள்ள போச்சுன்னா சொல்ல.
உள்ள போச்சுன்னா தான் சொல்ல.
ஒண்ணுத்துல மட்டும் முட்டை இருக்கு.
ம், நண்டு ஃபுல்லாகவே
சரி சரி போட்டுருங்க.
அப்படி
இது வேற ஓடு கனவா? ஓடை எடுக்க தெரியாத, எடுத்து கொடுப்பாங்க. அது பத்தாது போல இருக்கே கவரு. ஸ்மெல்லே அடிக்கல கை.
எல்லாத்தையும் எடுத்துக்கிறியாம்மா?
ம் போடுங்க.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா தான் நல்லா இருக்கும். சின்ன பெருசுமா கலந்து தான் வரும். நினச்சிதான் ஒன்று எழுநூறு நட்டுக்கு போவேன்.
ஒண்ணு எழுநூறா?
ஒன்று எண்ணூறுக்கு நூறு தான் நட்டு.
ம்
ஒன்று எண்ணூற்றி இருபது இருக்கு.
தட்டு போக ஒண்ணு எழுநூறா?
எழுநூறு முந்நூற்றம்பது ரூபான்னா.
அப்படின்னா எவ்வளவு வருது?